கோவை அனைத்து ஜமாத் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் அரசியல் கட்சிகள் சார்பாக C I A, N P R, N R C போன்ற சட்டங்களை மத்திய அரசு வாபஸ் பெறக்கோரி தேசம் காக்கும் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி கோவை உக்கடம் பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்டு அரசு மருத்துவமனை சாலை வழியாக இந்திய செஞ்சிலுவை சங்க அலுவலகம் முன்பு நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக், கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில பொதுச் செயலாளருமான முகமது அபுபக்கர், இந்திய தேசிய காங்கிரஸ் மாநில செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜி ராமகிருஷ்ணன், தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன், எஸ்டிபிஐ கட்சி மாநில பொதுச் செயலாளர் நிஜாம் முகைதீன், வெல்ஃபேர் பார்ட்டி கட்சி மாநில தலைவர் அத்திக் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொருளாளர் உமர், மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில பொருளாளர் ஹாரூன் ரஷீது மற்றும் உலமா சபை நிர்வாகிகள், ஜமாத் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதேபோல் பெருந்திரளாக இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட குடியுரிமை திருத்த சட்டத்தை வாபஸ் பெறக்கோரி கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு கோஷமிட்டு சென்றனர்.
மக்கள் நினைத்தால் ஆட்சிகள் மாறும். மக்கள் நினைத்தால் ஆட்சிகள் மாறும். மக்கள் நினைத்தால் ஆட்சிகள் மாறும். மக்கள் நினைத்தால் ஆட்சி. நீ அடக்க நினைத்தால் நாங்கள் பயப்பட மாட்டோம். நாங்கள் வெளியேற மாட்டோம். உன்னை உன்னை விரட்டி அடிப்போம். நாங்கள் தளர்ந்திட மாட்டோம். நீ படை கொண்டு வந்தாலும் வீர நடை போட்டு செல்வோம். கொடும் சட்டம் தகர்ப்போம். உன் திட்டம் உடைப்போம். உன் கொட்டம் அடக்குவோம். நாம் உறக்கச் செல்வோம். ஆசாதி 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 ஆசாதி. எல்லாம் லைட் போடுங்க. எல்லாம் லைட் போடுங்க. ஆமா இல்லை.
மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மதவெறி பிடித்த பாசிச பாஜக அரசு குடியுரிமை சட்டத்தை, புதிய குடியுரிமை சட்டத்தை சிறுபான்மையின மக்களை வஞ்சிக்கின்ற வகையிலே, குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்களை வஞ்சிக்கின்ற வகையிலே ஒரு குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறது. அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அதிமுகவினுடைய அடிமை ஆட்சி அதற்கு ஒத்து இன்றைக்கு ஊதுகுழலாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய தளபதி அவர்கள் என்றைக்கு இந்த மோடி அரசு குடியுரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தி நம்முடைய இஸ்லாமிய பெருமக்களை எல்லாம் வஞ்சிக்கின்ற ஒரு சட்டத்தை நிறைவேற்றியதோ, நிறைவேற்றுவதற்கு முன்பாக இருந்து மிக கடுமையான கண்டன அறிக்கைகளை வெளியிட்டதோடு மட்டுமின்றி பலகட்ட போராட்டங்களை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு கூட அந்த குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக மக்களிடத்திலே ஆதரவு திரட்டுவதற்காக அனைத்து மக்களையும் நேரடியாக வீடு வீடாக சந்தித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே அந்த கையெழுத்து இயக்கத்தை இன்றைக்கு தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் அந்த கையெழுத்து இயக்கம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே முஸ்லீம் அமை அமைப்பினுடைய அனைத்து ஜமாப்புகள், பல்வேறு கூட்டமைப்புகள் சார்பிலே, அனைத்து கட்சிகள் சார்பிலே இன்றைக்கு அந்த குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக இந்திய இந்திய திருநாட்டினுடைய அந்த அமைதியை பேணி பாதுகாக்கின்ற வகையிலே, ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற வகையிலே, ஜனநாயகத்திற்கு குறிவைத்து தாக்குகின்ற இந்த மோடியினுடைய அரசை கண்டித்து அதை கைவிடக் கோரி நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பேரணியிலே கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் பங்கு பெறுவதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றோம். எங்களது தலைவர் தளபதி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல இந்த குடியுரிமை சட்டத்தை தளர்த்தும் வரை, ரத்து செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் துவங்குகிற போது குடியரசுத் தலைவர் தனது உரையில் அண்ணல் காந்திஜி கனவை நனவாக்கத்தான் குடியுரிமை திருத்தச் சட்டம் கொண்டு வந்ததாக சொன்னார். இதைத்தான் பிரதமர் மோடியும் சொன்னார். நாங்கள் திரும்ப திரும்ப கூற விரும்புகிறோம், ஆனால் காந்திஜியை மீண்டும் மீண்டும் கொல்லாதீர்கள். நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மத மோதல் கூடாது, மத நல்லிணக்கம் வேண்டும், மதச்சார்பு வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அவர் போராடியதால் அவரை கோட்சே கும்பல் படுகொலை செய்துவிட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட குடியுரிமை சட்டம் இந்தியாவில் குடியுரிமை வழங்குவதற்கு ஐந்து வழிமுறைகளை கூறியுள்ளது. ஒன்று, இந்த நாட்டில் பிறந்தவர்கள் அல்லது பெற்றோர்கள் இந்த நாட்டில் பிறந்தவர்கள் அல்லது பதினோரு ஆண்டுகள் இந்தியாவில் வசித்தால் அவர்களெல்லாம் இயல்பாக குடியுரிமை பெற்று விடுவார்கள். அத்தகைய சட்டம் ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு கொண்டு வந்து குடியுரிமை பிரச்சனைக்கே முடிவு கட்டிய பிறகு கடந்த மாதம் நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டம் எதற்காக, அரசியல் சட்டத்தில் குடியுரிமை வழங்குவதற்கு மதம் ஒரு அளவுகோல் அல்ல. ஆனால் புதிதாக குடியுரிமை சட்டத்தில் மதத்தை புகுத்தி மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்துவதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய மோடி அரசனுடைய தேசிய குடிமக்கள் பதிவேடு, தேசிய குடிமக்கள் கணக்கெடுப்பு, அடுத்தது சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட சிஏஏ, இந்த மூன்று சட்டங்களை முறியடித்திட ஒன்றுபட்ட இயக்கம் என்பது நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக இந்த மூன்று சட்டங்களை மத்திய அரசாங்கம் விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து இன்று மாநிலம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் துவங்கியுள்ளது.
ஒருவேளை குடிமக்கள் பதிவேடு கணக்கெடுப்புக்காக அலுவலர்கள் வந்தால் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டாம் என்று மதச்சார்பு மதச்சார்பு முற்போக்கு கூட்டணி முடிவெடுத்திருக்கிறது. கொண்டு வரப்பட்டுள்ள குடியுரிமை திருத்த திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானதல்ல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அலுவலர்கள் வருகிற போது இருபத்தோரு கேள்விகள் கேட்பார்கள். அதில் ஒரு கேள்வி சம்பந்தப்பட்ட குடிமகனுடைய பெற்றோர்கள் பிறந்த ஊர், பிறந்த தேதி. அநேகமாக தமிழகத்தில் மட்டும் நாடு முழுவதும் கிராமத்திலே பிறந்தவர்கள் பிழைப்புக்காக மும்பை செல்கிறார்கள், கல்கத்தா செல்கிறார்கள், சென்னை செல்கிறார்கள், பெங்களூர் செல்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தங்களுடைய பெற்றோருடைய பிறந்த தேதி வைத்திருப்பதற்கான நியாயமில்லை. பெற்றோர்களை பிறந்த தேதி சொல்லவில்லை என்றால் அவர்கள் சந்தேகத்துக்குரிய குடிமக்கள் என்று, டவுட்ஃபுல் சிட்டிசன் என்று கூறி அவர்களை அகதி முகாம் அடைப்பார்கள். அப்படிதான் இன்று அஸ்ஸாமிலே பத்தொன்பது லட்சம் பேர் அகதிகள் முகாம் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பீகார் மாநிலத்தை சார்ந்த ஒரு குப்தா என்ற ஒரு இந்து மதத்தை சார்ந்த தொழிலாளி பீகாரிலிருந்து பிழைப்புக்காக அஸ்ஸாம் சென்றார். அங்கே கணக்கெடுப்பு நடக்கிற போது தன்னுடைய தந்தையினுடைய தேதியை சொல்ல முடியவில்லை அவரால். அவர் அகதிகள் முகாமில் அடைக்கப்பட்டார், அங்கே இறந்து விட்டார். ஆகவே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது எதிரானதாக மட்டும் சொல்லக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏழை எளிய பழங்குடி, தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் எதிரான சட்டம். ஆகவே ஒன்றுபட்டு இந்த சட்டத்தை முறியடிப்பதற்காக போராட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன்.